தேர்தல் ஆணையர் என்ன தவறு செய்தாலும் அவர் மீது வழக்கு தொடர முடியாது என சட்டம் கொண்டு வந்துள்ளதன் மூலம் தேர்தல் ஆணையத்தை பாஜக கைப்பாவையாக மாற்றியுள்ளதாக சபாநாயகர் அப்பாவு குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லை பாளையங்கோட்டை அரசு பொறியியல் கல்லூரியில் மகளிர் உரிமை தொகை திட்ட விரிவாக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் அப்பாவு, முன்னாள் சபாநாயகர் ஆவுடையப்பன், சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப், கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கிரஹாம்பல், முன்னாள் அமைச்சர் டி பி எம் மைதீன் கான், மாவட்ட ஊராட்சித் தலைவர் ஜெகதீஷ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் உரையாற்றிய சபாநாயகர், நெல்லையில் மேலும் நாற்பத்தி நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவதாகவும் இதற்காக முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக கூறினார். தேர்தல் ஆணையர் என்ன தவறு செய்தாலும் அவர் மீது வழக்கு தொடர முடியாது என சட்டம் கொண்டு வந்துள்ளதன் மூலம் தேர்தல் ஆணையத்தை பாஜக கைப்பாவையாக மாற்றியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
இப்போது பாரத பிரதமர், அவர் அமைச்சரவையில் உள்ள ஒரு அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அப்படியானால் ரெண்டு பேர் ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதியாக இருக்கின்றார்கள். அவர்கள்தான் இப்போது ஒன்றிய நம்முடைய இந்திய திருநாட்டினுடைய தேர்தல் ஆணையரை ஞானேஷ்குமார் அவர்களை நியமித்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அதோடு நியமித்ததோடு மட்டுமல்ல, ஒரு வார்த்தையும் அதிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதாவது தேர்தல் ஆணையர் என்ன செய்தாலும் அவர் மீது வழக்கு தொடர முடியாது என்று சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால் தேர்தலே தேவையில்லை. எல்லா இவிஎம்லையும் எவ்வளவு ஓட்டு போடுறீங்க அவங்களே முடிவு பண்ணிடலாம், அப்படியே போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால்தான் பாராளுமன்றத்திலே பல பேர் பேசியிருக்கின்றார்கள், தேர்தல் இப்போது இவிஎம் மூலம் தேவையில்லை, பழைய அந்த தேர்தல் வாக்கு சீட்டு முறை கொண்டு வர வேண்டும்.